வழிபாடு என்பது என்ன? ஆடு அறுப்பது என்பதை அல்லது மாடுகளை அறுப்பது என்பது அது நீங்கள் ஹஜ்ஜி பெருநாள் அன்றைக்கு ஒரு குறிப்பிட்ட இடத்துல அறுக்கணும். அதை இந்துக்கள் புனிதமாக கருதுகிற ஒரு மலை மேலே போய் அறுக்குவேன்றது அது நீங்கள் வம்பு வளர்க்குறீங்களா இல்லையா? இவ்வளோ காலம் நீங்கள் ஆரம்பிக்கும் போது சொன்னீங்க நல்லிணக்கமாக தான் இருந்தாங்க, ஏன் திடீர் பிரச்சனை? அதுதான் கேள்வி. இவ்வளவு காலமாக நல்லிணக்கமாக இருந்ததற்கு காரணம் இப்படி இஸ்லாமியர்கள் வந்து ஒரு சில அடிப்படைவாதிகள் முளைக்கலை. அங்கே இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒன்றுபட்டு தான் இருந்தாங்க. அவர்கள் இந்துக்கள் வழிபாடு ஒரு பக்கம் சிறப்பாக நடந்து கொண்டிருந்தது. இஸ்லாமியருடைய தர்காவுக்கு போகிறது அவங்க தர்காவுக்கு போவாங்க, வழிபாடு செய்வாங்க, அவங்க பாட்டுக்கு வருவாங்க. இந்த கந்தூரி விழாலாம் நடக்கும் பொழுது திருப்பரங்குன்றம் அந்த கீழே இருக்கிற மசூதியில் கந்தூரி விழா நடக்கும். அங்கே உணவு சமைப்பாங்க, அதை எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அது இந்துக்கள் இஸ்லாமியர்கள் ஒரு நல்லிணக்கமாக அதை கொண்டாடுவாங்க. இது எப்படி நாகூர் தர்காவில் கந்தூரி நடக்கிறதோ அதே மாதிரி ஏர்வாடி தர்காவில் நடக்குதோ அங்கே இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் எல்லோரும் எப்படி மத நல்லிணக்கத்தோடு இருக்கிறாங்களோ அப்படித்தான் இருந்தது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எப்பொழுதோ ஒரு வாட்டி யாரோ ஒருவர் வந்து தெரியாமல், அரசுக்கு தெரியாமல், நீதிமன்றத்தினுடைய சட்டங்களை மதிக்காமல் யாராவது போய் ஆடு அறுத்திருந்தா நாங்கள் அன்றைக்கு அறுத்தோம்ல, அதை எங்க இன்னைக்கு நீங்கள் திருட்டுத்தனமாக செய்ததையோ இல்லை தவறாக செய்ததையோ வந்து ஒரு அரசின் சட்ட விதிக்கு உட்பட்டு நடக்கக்கூடியவர்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதில் காவல்துறை வர வேண்டிய அவசியம் முதல்ல கிடையாது. இதில் நீதிமன்றம் தலையிட வேண்டிய அவசியம் கூட கிடையாது. நான் சொல்கிறேன், உண்மையாகவே இந்த பாரதத்தை நேசிக்கிற பெரும்பான்மை இந்து சமூகத்தை தொப்புள் குடி உறவாக இஸ்லாமிய சமூகம் நினைத்தால், நாம் ஏதோ அரேபிய நாட்டிலிருந்தும் ஆப்கானிஸ்தானிலும் வரல, இந்த மண்ணில் இந்துக்களாக நம்முடைய முன்னோர்கள் இருந்து ஒரு வழிபாட்டு முறையை ஏற்றிருக்கிறோமே தவிர, நாம் அடிப்படையில் நம்முடைய மூதாதையர்கள் இந்துக்கள், அந்த உறவு இன்றைக்கும் தொடர்கிறது, இனிமேலும் தொடர வேண்டும் என்று நினைத்தால் இதை சிக்கந்தர் மலன் சொல்றதே முதல்ல இஸ்லாமியர்கள் தூக்கி எறிஞ்சிருவாங்க. ஏன்னா அது அவர்களுடைய புனித தலம். புனித தலம் என்பது வெறும் கோவில் மட்டும் கிடையாது, அந்த மலையே புனிதம். அதனால தான் மலையை சுற்றி கிரிவர வளாங்க. இந்த அடிப்படை இஸ்லாமிய ஜமாத்திற்கு தெரியணும். ஜமாத்தினுடைய தலைவர்கள் புரிந்திருக்கிறார்கள்னா கூட அவர்களை பின்புறத்திலிருந்து நிறைய நெருக்கடி கொடுத்து சில அமைப்புகள் மிக வேகமாக இதை பிரச்சனைக்குரியதாக களத்தை மாத்துறாங்க. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி சிறுபான்மை வாக்குகளையும் பெறப்போகிறது என்ற அச்சம் ஆளும் திமுக அரசுக்கு வந்திருக்கு. அப்ப இதை அரசியலாக்கி திமுகவினர் என்ன பார்க்குறாங்கன்னா, தூண்டிவிடக்கூடிய விஷயத்தை இஸ்லாமிய மக்களை வைத்து தூண்டி விடுவோம். இது உங்களது பார்த்தீங்களா பறிக்கிறாங்க, யூபியில் என்ன நடந்துச்சு, மகாராஷ்டிராவில் என்ன நடந்துச்சு, அது மாதிரி இன்றைக்கு என்ன செய்வாங்க, ஆடு அறுக்க வேணாம்னு சொல்லுவாங்க, நாளைக்கு சிக்கந்தர் மலையில் இருக்கிற அவுலியா தர்கா அப்படின்றதை எடுத்துருவாங்கன்னு சொல்லி அவங்க மனசுக்குள்ளார ஒரு விஷத்தை விதைத்த விளைவு அவங்க என்ன பண்றாங்க, தங்களுடைய அந்த உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக ஆட்டுக்குட்டியை போட்டுக்கிட்டு அல்லாஹ் அக்பர்னு கத்திக்கிட்டு போறது. இது எந்த விதத்தில் நாகரீகம், எந்த விதத்தில் இஸ்லாம் இப்படி அனுமதிக்குது, அதைத்தான் நம்ம யோசிக்கிறோம்.